Praise the Lord. எசாயா நூலிலிருந்து வாசகம், பிரிவு நாற்பத்தி ஐந்து, இறை வார்த்தை ஐந்து. நானே ஆண்டவர், வேறு எவரும் இல்லை, என்னென்று வேறு கடவுள் இல்லை. நீ என்னை அறியாதிருந்தும் உனக்கு வலிமை அளித்தேன். ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, நீ நல்லவரையா, வல்லவரையா, காண்பவரையா, மகிமையின் தேவனையா, எங்கள் மீது நீ அன்பு கூர்ந்துகிற தேவன் ஆண்டவரே. பாலைவன வாழ்க்கையில கூட எங்களுக்கு பாதைகளை கொடுத்தீரப்பா. பெற்ற தாய் உன்னை மறந்தாலும் நான் உன்னை மறவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. நாங்கள் தண்ணீரில் நடக்கும்போது கூட எங்கள் மூழ்காதபடி பார்த்து கொள்கிற அன்பு இறைவன், நாங்கள் நெருப்பில் நடக்கும்போது கூட எங்களை சுட்டரிக்காதபடி எங்களை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வழிநடத்துகிற அன்பு தேவன் நீர் ஒருவர் தகப்பனே. நானே ஆண்டவர், வேறு எவருமே இல்லைன்னு ஆணித்தரமாக சொல்லியிருக்கிறீங்கப்பா. உம்மை தவிர எங்களுக்கு வேறு கடவுள் இல்லையப்பா. ஆம் தகப்பனே, நீ மட்டுமே எங்கள் உண்மையான கடவுள், உயிருள்ள கடவுள். உம்மை மட்டுமே நாங்கள் அறிந்திருக்கிறோம் தகப்பனே. நீர் இறை வார்த்தையில சொன்னது போல நீர் என்னை அறியாதிருந்தும் உனக்கு வலிமையை அளித்தேன்னு சொல்லிங்கப்பா. ஆம், உம்மை தேடாமலும் நீர் கடவுள் என்று நாங்கள் அறியாமலும் இருந்த நாட்களில் கூட எங்களுக்கு எல்லா விதமான தேவைகளையும் நீர் சந்தித்து எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்து நீர் எங்களுக்கு வலிமை அளித்தீரப்பா. நாங்கள் துவண்டு போன நேரங்களெல்லாம் எங்களை கரம் பிடித்து நீ வழி நடத்தினப்பா. நொடி பொழுது உன்னை கைவிட்டாலும் உன்னை எல்லா விதமான ஆசீர்வாதத்தினால் நான் நிரப்புவேன்னு சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆபிரகாமின் தேவன், ஈசாக்கின் தேவன், யாக்கோபின் தேவன், நீர் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து வழிநடத்தப்பா. எங்களுக்கு மூதாதையர் கொடுத்த அதே ஆசீர்வாதத்தை இந்த நாளில் எங்களுக்கு தரப்பதற்காய் நன்றி, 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 நன்றி செலுத்துகிறப்பா. ராஜாவே, உம்மை நோக்கி பார்த்தோர் மகிழ்ச்சியால் மிளிர்ந்தனர், அவமானத்திற்கு உள்ளாகவில்லை என்று சொல்லியிருக்கிறீங்க தகப்பனே. இந்த நாளில் கூட ஆண்டவரே, இந்த சக்கேயுவையும் இந்த நாளில் நாங்கள் நினைவு கூறுகிற தகப்பனே, உம்மை பார்த்த ஒரு நொடி பொழுது அவர் அப்பா பாவத்தை விட்டு இறங்கி வந்தார் ஆண்டவரே. சக்கேவே விரைவாய் வா என்று ஒரு வார்த்தை சொன்னபோது அவர் மனம் மாறியவராய் அந்த இடத்துல வந்து நின்றாரே தகப்பனே. உம்முடைய அன்புக்கு ஈடு இணை இல்லை தகப்பனே. நீர் நீர் மட்டும்தான் கடவுள் என்று நாங்கள் இந்த நாளில் கூட உணர்ந்திருக்கிறோப்பா. சக்கேவியே இறங்கி வந்து அவர் சொன்னார், நான் எல்லா விதமான பாவங்கள் செய்திருக்கிறேன், வரி வசூல் செய்திருக்கிறேன், ஒன்றுக்கு இரண்டாய் வட்டிகள் வாங்கியிருக்கிறேன், ஆனால் அதெல்லாம் ஒன்றுக்கு வாங்கியதை நான்காய் நான் திருப்பி கொடுத்து விடுகிறேன் என்று சொல்லியிருக்கிறார். அப்படிப்பட்ட ஒரு மன மாற்றத்தை இந்த நாளில் கூட எங்களிடத்தில் அப்பா நீ தரப்போவதற்காய் நன்றி செலுத்துகிறோம்.
பாவிகளாய் இருந்தாலும் மனமாறுகிற பிள்ளைகளாய் வரணும் ஆண்டவரே. சக்கேயு வீட்டுக்கு நீ மீட்பு உண்டானது போல ஒவ்வொருடைய ஜெபத்தை கேட்கிற ஒவ்வொரு வீட்டுக்கும் இந்த நாளில் மீட்பு உண்டாகட்டும் தகப்பனே. அப்படியாய் நீ செய்ய போறதற்காக உமக்கு கொடான கொடி நன்றி நன்றி செலுத்துகிறப்பா. இந்த இரவு பொழுது உம்மை நோக்கி ஜெபிக்கிற ஒவ்வொருடைய தலைமாட்டில் நீ தாமே விழித்திருந்து அவர்களுக்காக இரவு முழுதும் நீ காத்திருப்பீர் தகப்பனே. நல்ல உறக்கத்தை கொடுத்து பாதுகாத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கப்படுவதற்காய் நன்றி ஆண்டவரே. இந்த விடலாம் எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்துவிலே மன்றாடுகிறோம். ஆமென்.